அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினான்காம் திருநாள், விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, சப்தமி திதி, வளர்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதிலே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து லெஸ்ஸி மாதிரி சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். முதல் விஷயம் இந்த நாள் ரொம்பலாம் திங்க் பண்ண வேண்டாம். விசாக நட்சத்திரம்ங்கிறது நல்ல நட்சத்திரம், குருவுடைய அனுகிரக கட்டாட்சம் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அதுலேயும் இன்றைய நாள் மெயினாக குரு, ராகு, சந்திரன் இந்த மாதிரி கன்ஜங்ஷன்லாம் பொதுவாக என்ன சொல்லலாம், அது பெரிய ஒரு சூப்பர்னு சொல்ல முடியாது, பட் மேனேஜபிளாக இருக்கும்னு வைங்களேன். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் ராசி லக்னம் Kadagam, விருச்சிகம், மீனத்துக்கு சூப்பராக இருக்கு. இன்னியும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல தனுசு, மேஷம், Simmam த்துக்கு நல்லா இருக்கு. மற்றவங்களாம் கொஞ்சம் கவனம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு. முழு சந்திர பலத்துல உட்காந்துருக்கீங்க. நோ கன்ஃபியூஷன், ஓன்லி கிளாரிட்டி அப்படிங்கிற மாதிரி அற்புதமான நல்ல பலன்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, மன நிம்மதியோட, மனசுல கிளாரிட்டியோட, எந்த ஒரு சஞ்சலம் இல்லாம நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு வேகம் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் நமக்கு தெரியாதோ அதெல்லாம் மற்றவங்க மூலியமா தெரிய வரக்கூடிய அற்புதமான நாள். விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். உணவுக்காக செலவு பண்ணுவீங்க, புது துணிமணிக்காக செலவு பண்ணுவீங்க. விட்டு கொடுத்து சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. அது இன்றைய நாள் பெண்கள் மூலியமான சின்ன சின்ன தடை தாமதங்கள் வரும். பெண்கள் ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் சந்தோஷம், திடீரென்று ஏற்றம், குழந்தைகளுடைய வாழ்க்கையில ஒரு புது புது திருப்பு முனை, இது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள். அடுத்த விஷயங்கள் எல்லாமே தள்ளி போய் நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல அற்புதமான வாய்ப்புகள் நம்மை தேடி வரக்கூடிய நாளா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டுக்கு போனா மன நிம்மதி இருக்கும். எந்த விஷயம் நமக்கு தெரியாது நடக்காதுன்னு நினைச்சிருக்கோமோ அதெல்லாம் நல்லபடியா நடக்கும். தேவைக்கு அதிகமாகவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பணமும் இருக்கும், செலவும் ஆகும். நல்ல நாளாக இருக்கப்படுது. அதில் இன்றைய நாள் உங்களுக்கு தான் சக்சஸ் ஜாஸ்தி. லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். ஆடல் பாடல் நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒன்று ஏதாவது போய் கலந்துக்கிறது, ஒரு பயணம் செய்கிறது, சகோதர சகோதரிகளுக்காக சில விஷயங்கள் செய்வதுங்கிற மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நடக்கும். பொதுவாக பார்க்கும்போது இன்றைய நாள் சக்சஸ் ஜாஸ்தி. நிறைய ஒரு சுகமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய, இல்லை காதுக்கு கேள்விப்படக்கூடிய அற்புதமான நாள். ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆரம்ப கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே நீங்கும். குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். துட்டு வரும். சுப செலவுகள் நடக்கும். ஸோ எல்லாமே சேர்ந்த நாளாக தான் இருக்க பொறுத்து நீங்க கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க. அதனால நீங்க டென்ஷனை குறைச்சிங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. எல்லாமே ரெண்டு தடவை மூணு தடவை முயற்சி செய்து ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எதுலையுமே சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாரிட்டி இருக்கும். கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் ஏற்படலாம். முக்கியமான இடத்துக்கு சென்று வரலாம். இல்லை ஒரு சில பேருடைய வீட்டில் பெண்களுக்கு ஏதாவது உடல்நிலைகள் பாதிப்பு ஏற்பட்டு அதுக்கான செலவுகள் செய்யலாம். பட் நீங்க பாக்கியஸ்தானம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு எதுவுமே ஆகாது. நீங்க நல்லா இருப்பீங்க. நல்ல பொருளாதாரத்துல எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத ஒரு சுகம், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருநீல நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்துல அபரிவிதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். எடுத்த காரியங்கள்ல செம்ம சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள். யாரோ ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. பக்காவா பிளான் பண்ணி முடிப்பீங்க, தைரியமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த தொழில் இல்லைன்னு கஷ்டப்பட வேண்டியதில்லை. இந்த நாள் தொழில் அமைஞ்சிரும். வேலை நல்ல வேலை கிடைக்கும். ஆனா கொஞ்சம் வேற மாதிரி எதிர்பாராத சில பிரச்சனைகள் ஆகி தான் கிளியர் ஆகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தொழில் வேலை அந்தஸ்து உத்தியோக வியாபாரம் நல்லா இருக்கும். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் மட்டும் பார்த்துங்க. பண வரவுக்கு நல்ல ஒரு சகுனங்கள் தெரியக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாகும் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறது, லக்னம் ராசியில ராகு இருக்கிறது, குரு இருக்கிற சஞ்சாரங்கள்லாம் பொதுவா சின்ன சின்ன கண்டங்கள் வீட்டுல முதியவர்களுக்கு பெரியவர்களுக்கு நடக்கும். வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் கவனமா போகணும். மற்றபடி நீங்க எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன தடை தாமதங்கள் விபரீதமான விஷயங்கள்லாம் நடந்து அதுக்கப்புறம் வெளியே வரும். பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல ரெஸ்ட் எடுத்தா போதும்னு தோணும். பெரிய நெகட்டிவிட்டின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, தைரியமா இருக்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு வழிபாடாக பூதராஜரை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள்.
மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. தேவையில்லாத வலி வேதனைகளை கொடுக்கும். அவசியமே இல்லாத தொல்லைகள் ஏற்படலாம். சில பேருக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தடுமாறி அதுக்கப்புறம் கரெக்டாக செய்யற மாதிரி. ஸோ பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்க ஜெயித்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோன் குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.